கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் பதினான்காவது அதிகாரம் முப்பதாவது வசனம் முப்பத்தி ஒன்றாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை இரட்சியும் என்று கூப்பிட்டான். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். அவர்கள் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு அதிகமாய் நேசித்த சீஷர்கள், இயேசுவை அதிகமாய் நேசித்த இந்த சீஷர்கள், இவர்களுடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட மிக பயங்கரமான ஒரு போராட்டத்திலிருந்து தேவன் அவர்களை விடுதலையாக்குகிறார். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை நேசிக்கிறது மாத்திரமல்ல, எந்த நேரத்தில் நமக்கு உதவி தேவைப்படுகிறதோ, எப்படிப்பட்ட சூழ்நிலைமையில நமக்கு விடுதலை தேவைப்படுகிறதோ, அந்த சரியான நேரத்தில் அவர் நமக்கு விடுதலையை தருகிறவர். சரியான நேரத்தில் அவர் அற்புதத்தை செய்கிறவர். இந்த வசன பகுதிகளில் இயற்கைக்கும் அப்பாற்பட்ட விதத்தில் இயேசு அற்புதத்தை செய்து இந்த சீஷர்களை அவர் தப்புவித்து தம்முடைய வல்லமை மகிமையையும் அவர் வெளிப்படுத்துகிறார். இந்த இயற்கைக்கு உட்பட்டு மட்டுமல்ல, இந்த இயற்கைக்கும் அப்பாற்பட்ட விதத்திலும் இயேசுவால் அற்புதம் செய்ய முடியும், இயேசுவால் கிரியை செய்ய முடியும். இந்த வசன பகுதி நம்ம எல்லாருக்கும் தெரிந்த பகுதி தான். சீஷர்கள் சாயங்கால நேரத்தில் அக்கறை போகும்படியாக இயேசு அவர்களை துரிதப்படுத்துகிறார். சீஷர்கள் வேகமாய் படவில் ஏறி அவங்க அக்கறை போகும்படியாக அவங்க பிரயாசப்படுகிறார்கள். பாருங்கள், அவர்களுடைய பிரயாணத்தில் வருகிற மிகப்பெரிய ஒரு தடை, ஒரு மிகப்பெரிய நெருக்கத்தின் நேரத்தில் இப்பொழுது சீஷர்கள் சோர்ந்து போகிறாங்க. ஒருவேளை சீஷர்கள் நினைத்திருப்பாங்க, நம்மால் அந்த கரைக்கு போக முடியுமா, அந்த கரையை பிடிக்க முடியுமா என்கிற ஒரு கலக்கமும் வேதனையும் நிச்சயமாய் இந்த சீஷருடைய வாழ்க்கையில இருந்திருக்கும். இந்த கலக்கத்தின் நடுவில் தான் இயேசு அவருடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்கிறார். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அதே போலதான் இயேசுவை பின்பற்றுகிற, இயேசுவை நேசிக்கிற, அவருக்காக வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற, பிரயாசப்படுகிற நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த சீஷர்கள் தத்தளித்தது போல சில சூழ்நிலைமைகள், சில கடினமான காரியங்கள் நம்மை தத்தளிக்கும்படிக்கு செய்கிறது. சில பிரச்சனைகள், சில போராட்டங்கள் நம்முடைய முன்னேற்றத்தை தடை செய்கிறதாக இருக்கிறது. ஆனால் சீஷர்களுக்காக அன்றைக்கு இறங்கின இயேசு நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் கூட அவர் அற்புதத்தை செய்கிறதற்கு போதுமான தேவனாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கிற நெருக்கங்கள், போராட்டங்கள் அநேக நேரங்களிலே நமக்கு கடினமானதாக தெரிகிறது. இந்த கடினமான சூழ்நிலைமையில நாம் நினைத்து கூட பார்க்காத விதத்துல இயேசு அற்புதத்தை செய்ய முடியும். இதுவரையிலும் சீஷர்கள் இயேசுவை கடலின் மேல் நடந்து அவங்க பார்த்ததில்லை. இந்த குறிப்பிட்ட சூழ்நிலைமையில இயேசு கடலின் மேல் நடந்து வந்து அவருடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்கிறார்.
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படித்தான் அநேக நேரங்களில ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையும் கூட அவர் மாற்றுகிறவராய் நம்முடைய வாழ்க்கையில் அவர் வெளிப்படுகிற தேவனாக இருக்கிறார். சில கடினமான சூழ்நிலைகள் வருகிற போது, சில குடும்ப பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற போது, சில எதிரடையான சூழ்நிலைமைகளையும் போராட்டங்களையும் நாம் சந்திக்கிற போது, சீஷர்கள் படகிலிருந்து கலங்கினது போலதான் நம்முடைய வாழ்க்கையில நாம் கலங்கி கொண்டிருக்கிறோம். ஒருவேளை அவர்களால் அந்த கரைக்கு போக முடியுமா என்கிற கலக்கம் இருந்தது போல, இந்த பிரச்சனையை கடந்து ஒரு சமாதானத்தை என்னுடைய வாழ்க்கையில நான் அனுபவிக்க முடியுமா என்கிற சிந்தனைகளும் சந்தேகங்களும் நமக்குள்ள வரலாம். அன்றைக்கு சீஷர்களை சந்தித்து சமாதானத்தை தந்தவர் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையிலும் சமாதானத்தை தருவார். சீஷர்கள் இயேசு கடலின் மேல் நடந்து வருகிறதை பார்த்து ஏதோ ஒரு ஆவேசம் என்று நினைத்து அவர்கள் கலங்குகிற போது இயேசு அவரிடத்தில் பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான் என்று சொல்லி அவர்களை தைரியப்படுத்துகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, அநேக சூழ்நிலைமைகள் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற தைரியத்தை இழந்து போகும்படிக்கு செய்கிறது. சில பிரச்சனைகள், சில போராட்டங்கள் மலைகளை பெயர்க்கத்தக்க விசுவாசம் உள்ள மனிதர்களையும் கூட தகர்த்து விடுகிறது, சோர்ந்து போகும்படிக்கு செய்கிறது. இந்த உலகத்துல தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் வாழ்கிறது வரையிலும் நமக்கு போராட்டங்களும் நெருக்கங்களும் பிரச்சனைகளும் உண்டு. ஆனால் அதே நேரத்தில் இந்த போராட்டத்திலிருந்து தேவன் நம்மை தப்புவிக்கிறவர், விடுதலையாக்குகிறவர். இதுவரையிலும் எத்தனையோ தருணங்களில ஆண்டவர் உங்களை தப்புவித்திருக்கிறார். நிச்சயமா இன்றைக்கு நீங்கள் வைக்கப்பட்டிருக்கிற இந்த நிலைமையிலும் கூட அவரால் உங்களுக்கு அற்புதத்தை செய்ய முடியும். எப்படி சீஷர்கள் அந்த கடலின் அலைகளின் நடுவிலே, அந்த பலத்த காற்றின் நடுவிலே அவர்கள் போராடி கொண்டிருந்தார்களோ, முன்னேற்றத்தை தடை செய்யும்படியாக அவருடைய அமைதியான வாழ்க்கையில ஒரு பயங்கரமான காற்றும் புயலும் வீசினது போல, அமைதியாய் போய்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில பலத்த காற்றும் புயலும் வீசுகிறது போல சில பிரச்சனைகள் வந்திருக்கலாம். சோர்ந்து போகாதீங்க. சீஷர்களை தேடி வந்து அவர்களை தைரியப்படுத்தினவர் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்வார். இங்கே பேதுருவுக்கு ஒரு ஆசை வருகிறது. இயேசு கடலின் மேல் நடக்கிறார் என்று சொன்னால் கட்டாயம் நானும் அந்த கடலின் மேல் நடக்க வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் இந்த பேதுருவுக்குள்ள வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு ஆர்வமும் ஆசையும் கண்டிப்பாக ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் வேணும். பனிரெண்டு சீஷர்கள் இருக்கிறாங்க. அந்த பேதுருவுக்கு மட்டும் ஒரு ஆசை வருகிறது பாருங்க. எங்களை இதுவரையிலும் பயமுறுத்தி கொண்டிருந்த இந்த கடல், இதுவரையிலும் எங்களை சஞ்சலப்படுத்தி கொண்டிருந்த, எங்களுடைய பிரயாணத்தின் முன்னேற்றத்தை தடை செய்து கொண்டிருந்த இந்த கடலின் அலைக்கு மேலாக நானும் நடக்க வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் பேதுருவுக்குள்ளாக வருகிறது. உண்மையாகவே இந்த ஆர்வம் பாராட்டப்படத்தக்க விஷயம்தான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை பயமுறுத்துகிற இந்த சூழ்நிலைமைகள், உங்களை கலங்க பண்ணி கொண்டிருக்கிறதான சில வியாதிகள், சில போராட்டங்கள், பிரச்சனைகள், இவைகளை மேற்கொண்டு அவைகளை கடந்து செல்ல வேண்டும் என்கிற ஒரு ஆசையும் ஆர்வமும் நமக்குள்ளாக வந்தால்தான் அதற்கு ஏற்ற பிரயாசத்தை நாம் செய்ய முடியும், அதற்கு ஏற்ற முயற்சிகளை நாம் செய்ய முடியும். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவை நீங்கள் சந்திக்கிற போது, இயேசு உங்கள் அருகிலே வருகிற போது, உங்களுக்கு உதவி செய்யும்படி சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் எழுந்தருளுகிற போது, எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை மேற்கொள்ள வேண்டும், அந்த பிரச்சனையின் மேல ஒரு ஜெயத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்குள்ள வரும், ஒரு ஆசை உங்களுக்குள்ள வரும். அந்த ஆர்வத்தோடு நீங்கள் பிரயாசப்பட்டு பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு முன்பாக நிற்கிற எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் கர்த்தர் அதை அகற்றி விடுவார். இந்த பேதுருவினுடைய ஆசையை ஆண்டவர் அன்றைக்கு நிறைவேற்றி கொடுக்கிறார். மற்ற பதினோரு சீஷர்களுக்குள்ளும் இப்படிப்பட்ட ஒரு எண்ணம், இப்படிப்பட்ட ஒரு ஆசை வரவில்லை. ஆனால் பேதுருவுக்குள்ள ஒரு ஆசை வருகிறது. இந்த சமுத்திரத்தை கண்டுதான் பேதுரு பயந்து கொண்டிருக்கிறார். இந்த கடலின் அலையையும் பலத்த காற்றையும் கண்டுதான் என்ன சம்பவிக்குமோ என்கிற கலக்கம் பேதுருவுக்குள்ள இருக்கிறது. இப்பொழுது இயேசு கடலின் மேல் நடந்து வருகிறார் என்கிற செய்தியை அறிந்தவுடனே பேதுருவுக்குள்ள ஒரு தைரியம் வருகிறது, நானும் இந்த கடலின் மேல் நடக்க வேண்டும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை விடுதலையாக்கும்படி, உங்களை சந்தோஷப்படுத்தும்படி, உங்க வாழ்க்கையை உயர்த்தும்படி இயேசு உங்கள் அருகில வருகிற போது எப்படிப்பட்ட பிரச்சனையும் உங்களால் கடந்து போக முடியும். தைரியமாய் நீங்கள் பேதுருவை போல முன்னேறுகிற போது உங்க வாழ்க்கையிலும் ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். அன்றைக்கு கடலும் கடலின் அலைகளும் பலத்த காற்றும் அந்த இயேசு கிறிஸ்துவுக்கும் பேதுருவுக்கும் கீழ்ப்படிந்தது போல நிச்சயமாய் நீங்கள் அவரை நம்பி அவருக்காக செயல்படுகிற போது, அவர் தருகிற பலத்தோடு நீங்கள் பிரயாசப்படுகிற போது எந்த பிரச்சனையும் உங்களுக்கு கீழ்ப்படிந்துதான் ஆக வேண்டும். எந்த போராட்டமும் உங்களுக்கு கீழ்ப்படிந்து தான் ஆகணும். ஏன்னா இயற்கைக்கும் அப்பாற்பட்ட விதத்தில், இயற்கைக்கும் மேலாக அதிகாரமுள்ள சர்வ வல்லமையுள்ள தேவனை நீங்களும் நானும் ஆராதிக்கிறதுனால கண்டிப்பா இந்த பிரச்சனைகள் ஜெயிக்க முடியாது, போராட்டம் ஜெயிக்க முடியாது, பலவீனங்கள் ஜெயிக்க முடியாது. இயற்கைக்கும் மேலாக அதிகாரம் பெற்றிருக்கிற இந்த இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறோமே, சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோமே, நம்முடைய வாழ்க்கையில தான் ஜெயம் வரும். ஆகவே நாம் தைரியமாய் பிரயாசப்படுவோம், நிச்சயமாய் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். முப்பதாவது வசனம் இப்படி சொல்கிறது, காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். இப்போ பேதுரு கடலின் மேல் நடந்து வர வேண்டும் என்கிற ஆசை வருகிறது. அப்படியே அந்த கொந்தளித்து கொண்டிருக்கிற கடலின் மேல் அவர் நடக்கிறார். பலத்த காற்று அடிக்கத்தான் செய்கிறது, ஆனாலும் அவர் நடந்து போகிறார். பாருங்க, இந்த சூழ்நிலையில பேதுருவினிடத்துல நம்ம பார்க்கிறோம், இந்த காற்று பலமாய் அடிக்கிறதை கண்டு பேதுரு சற்று பயப்பட ஆரம்பித்தார். எந்த தைரியத்தோடு படகிலிருந்து இறங்கி வந்தாரோ, எந்த தைரியத்தோடு சமுத்திரத்துக்கு மேல காலை வைத்தாரோ, அந்த தைரியத்தோடு பேதுரு நடக்க முடியல. இந்த காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு அவர் பயப்படுகிறார். இந்த பயம்தான் இந்த பேதுரு சமுத்திரத்தின் நடுவிலே மூழ்கி போகிறதற்கு ஒரு காரணமாக இருந்தது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சத்துரு இன்றைக்கு அநேகமாக எல்லா தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இருதயத்திலும் இந்த பயத்தை தான் கொண்டு வந்து விதைக்கிறான். இயேசுவை பார்த்தவர்களுக்கு இயேசு செய்தது போல செய்ய வேண்டும் என்கிற ஆசை வருகிறது. இயேசு என்னோடு கூட இருந்தா எப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் போராட்டத்தையும் என்னால் மேற்கொள்ள முடியும் என்கிற நம்பிக்கையும் தைரியமும் வருகிறது. ஆனால் சூழ்நிலைமைகளை பார்க்கிறார்கள். காற்று பலமாயிருக்கிறதை பேதுரு கண்டது போல அந்த நெருக்கங்களையும் சூழ்நிலைமைகளையும் பிரச்சனைகளையும் பார்க்கிறதுனால தான் இன்றைக்கு அநேக மனிதர்களுடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து முன்னேற முடியவில்லை. தேவனுடைய பிள்ளைகளே, வசனத்தை கொண்டு கர்த்தர் நமக்கு ஆலோசனை தருகிறார். உங்களுக்கு எதிராக வீசுகிற காற்றையோ நீங்கள் வைக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலைமைகளையோ நீங்க பார்க்க வேண்டாம். இந்த சூழ்நிலைமைகள் எப்பொழுது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். ஆகவே சூழ்நிலைமைகளை நம்ம பார்க்கக்கூடாது. அவர்கள் பிரயாணத்தை ஆரம்பிக்கும் போது இந்த காற்றும் கடல் அலைகளும் இவர்களுக்கு சாதகமாகத்தான் இருந்தது. ஆனால் போக போக இந்த காற்றினுடைய தன்மை அதிகரிக்க ஆரம்பித்தது. போக போக காற்றினுடைய அந்த தன்மையானது மாற்றம் கொண்டது. இங்கே கடலினுடைய அலைகள் கொந்தளிக்க ஆரம்பித்தது. இப்படிப்பட்ட நிலைமையில தான் இந்த சீஷர்கள் தவித்து கொண்டிருக்கிறாங்க பாருங்க. இப்படிப்பட்ட இக்கட்டான நிலைமையில தான் சீஷர்கள் மாட்டிக்கொண்டாங்க. இதே போல தான் தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலும் சில பிரச்சனைகள், சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில அது சுமூகமாக சாதகமாக இருக்கிறது போல இருந்தாலும் நாட்கள் போக போக சில நேரங்களில் இந்த கடலின் அலை கொந்தளிக்கிறது போல சில போராட்டங்கள் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில வரலாம். ஆனால் அதனுடைய முடிவை நீங்க பார்த்தீங்கன்னா கர்த்தர் அந்த இடத்துல ஒரு சமாதானத்தை தருகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயற்கையும் கால சூழ்நிலைமைகளும் பிரச்சனைகளும் மாறி மாறி நம்முடைய வாழ்க்கையில வந்தாலும் கூட அது தன்னுடைய தன்மையை மாற்றி மாற்றி நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுத்தினாலும் கர்த்தரோ மாறாதவராக இருக்கிறார். நேற்றும் இன்றும் என்றும் அவர் மாறாதவர். ஆகவே சூழ்நிலைமைகளை பார்க்காதீங்க. சூழ்நிலைமை மாறும் தன்மை கொண்டது, பிரச்சனைகள் மாறும் தன்மை கொண்டது. ஆனால் ஆண்டவரோ மாறாதவராக இருக்கிறார். அவரை உங்க வாழ்க்கையில நீங்க உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்க. எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் எளிதாக கடந்து போவதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். ஆண்டவர் இந்த பேதுருவை பார்த்து ஒரு காரியத்தை சொல்கிறார், நீ திடன் கொள் என்று சொல்கிறார். இந்த வேத வசனங்களை நம்ம வாசித்து பார்க்கிற போது இந்த பேதுரு இந்த பலத்த காற்றை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் என்னை இரட்சியும் ஆண்டவரே என்று அவர் கூப்பிடுகிறார் பாருங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் தேவனுடைய பிள்ளைகளே. ஆண்டவருக்காக ஏதாகிலும் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்கிற ஒரு வைராக்கியம் நமக்குள்ள வருகிற போது, அல்லது நம்முடைய குடும்பத்தை நம்முடைய வீட்டை நல்ல ஒரு நிலைமையில கொண்டு வர வேண்டும், நல்ல ஒரு ஆவிக்குரிய இல்லமாக கட்டி எழுப்ப வேண்டும் என்று நம்ம முயற்சிக்கிற போது பல போராட்டங்களை நம்ம சந்தித்து தான் ஆகணும். கணவன் மூலமாக, மனைவி மூலமாக, பிள்ளைகள் மூலமாக, மருமக்கள் மூலமாக, உறவினர்கள் மூலமாக பல பிரச்சனைகளை நம்ம சந்தித்து தான் ஆகணும். ஏன்னா ஒரு ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து, ஒரு ஆத்துமாவை அழிவிலிருந்து அதை மீட்டு கொள்ள வேண்டும், ரட்சிக்க வேண்டும் என்று தேவ பிள்ளைங்க பிரயாசப்படுகிற போது கட்டாயம் சத்துரு நமக்கு விரோதமாக போராடத்தான் செய்வான். இந்த சூழ்நிலைமையில பாருங்க, நம்ம பயந்து போகக்கூடாது. தேவனுடைய உதவியை நம்ம விரும்பணும், தேவ சமூகத்தில் ஜெபிக்கணும். அப்ப சத்துருவை ஆண்டவர் வெட்கப்படுத்தி நம்முடைய வீட்டில் உள்ளவர்களை ஆண்டவர் ரட்சிக்கிறார். நம்முடைய குடும்பத்தாரை நமக்கு சாதகமாய் ஆண்டவர் மாற்றுகிறார். அவர்கள் மூலமாக தேவன் நம் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவராக இருக்கிறார். இங்கே இந்த பேதுரு யாருமே செய்யாத ஒரு காரியத்தை பேதுரு செய்ய வேண்டும் என்று விரும்பி கடலின் மேல் நடந்தபோது பல எதிர்ப்புகளும் போராட்டங்களும் இந்த பேதுருனுடைய வாழ்க்கையிலே வருகிறது. பலத்த காற்றை கண்டு பயப்படுகிற சூழ்நிலை வருகிறது, அமிழ்ந்து போகிற சூழ்நிலை வருகிறது.
இந்த சூழ்நிலையில தான் இயேசுவை நோக்கி கூப்பிடுகிறார். விலையேற பெற்ற ரட்சிப்பை, விடுதலையை பேதுரு பெற்றுக்கொள்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் கூட மற்றவர்களைப் போல அமைதலாக இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஆண்டவருக்காக ஏதாகிலும் ஒன்றை செய்ய வேண்டும் என்று நீங்கள் முயற்சிக்கிற போது, சில மனிதர்களுக்குள்ள மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று நீங்கள் முயற்சிக்கிற போது, சிலருக்கு புத்திமதி சொல்லி, சிலருக்கு ஆலோசனை சொல்லி, சிலருக்கு இயேசுவின் அன்பை சொல்லி அவர்களை கர்த்தர் பக்கமாய் திருப்ப நீங்கள் முயற்சிக்கும் போது கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் போராட்டம் வரும். அதை கண்டு நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. இந்த போராட்டத்திற்கு பிறகு நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் மேன்மைப்படுத்துவார். நீங்கள் சோர்ந்து போகாமல், தளர்ந்து போகாமல் பிரயாசப்படணும். தேவனுடைய உதவியை நீங்கள் கேட்கணும். ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று பேதுரு கூப்பிட்டது போல நீங்களும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டா நிச்சயமா ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்வார். இந்த பேதுருனுடைய வாழ்க்கையில குறைந்த விசுவாசம் உள்ள ஒரு மனிதனாக இருக்கிறார். நிறைவான விசுவாசத்தோடு கடலுக்கு மேலே கால் வைக்கிறார். நடக்க நடக்க விசுவாசம் குறைந்து கொண்டே இருக்கிறது. இந்த குறைவான விசுவாசம் தான் இந்த பேதுருவை சமுத்திரத்தின் ஆழத்துக்கு நேராக இழுத்து கொண்டு போகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மளும் நல்ல விசுவாசிகள் தான். ஆண்டவரிடத்துல நல்ல நம்பிக்கை வைத்திருக்கிறவங்க. இன்னைக்கு நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? வளருகிற விசுவாசமாக இருக்கிறதா? குறைந்து போகிற விசுவாசமாக இருக்கிறதா? பலத்த காற்றை கண்டு பேதுருவினுடைய விசுவாசம் குறைந்து போகிற விசுவாசமாக மாறினது. அதுக்கு மேலே கடலுக்கு மேலே நடக்க முடியல, கடலுக்குள்ளாக அவர் மூழ்கி போகிறார். இயேசுதான் கரத்தை பிடித்து தூக்கி விடுகிறார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உங்க விசுவாசமும் தேய்கிற விசுவாசமாக இல்லை, வளருகிற விசுவாசமாய் மாறட்டும். நீங்கள் விசுவாசத்தில் வளருங்கள், விசுவாசத்தில் ஸ்திரப்படுங்க. எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் ஆண்டவர் அதன் மேலே உங்களுக்கு ஒரு ஜெயத்தை தருவார். எப்படி பேதுரு இயேசுவை நோக்கி கூப்பிட்டாரோ அதே போல இக்கட்டான சூழ்நிலையில கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் அற்புதத்தை செய்வார். எப்படி பேதுருடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண வேண்டும் என்று சொல்லி இயேசு இந்த பேதுருவை கடிந்து கொண்டு, அற்ப விசுவாசியே என்று சொல்லி கடிந்து கொண்டு அந்த விசுவாசத்தை ஸ்திரப்படுத்த விரும்பினாரோ அதே போல விசுவாசத்தில் வளருகிறவர்களாக இருங்கள். விசுவாசத்தை அதிகப்படுத்துங்கள். நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். சமுத்திரத்தின் ஆழத்தில் மூழ்கி கொண்டிருந்த இந்த பேதுருவை ஆண்டவர் கரம் பிடித்து தூக்கி எடுத்து இந்த பேதுருவை தைரியப்படுத்துகிறார். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனை நடுவில், வியாதிகளின் நடுவில், பல போராட்டத்தின் நடுவில், குடும்ப சூழ்நிலைமைகளின் நிமித்தமாக இன்றைக்கு நீங்கள் மூழ்கி போகிற ஒரு அனுபவத்துக்குள்ளே இருந்தாலும் விசுவாசத்தோடு கர்த்தரை நோக்கி கூப்பிட்டா நிச்சயமா ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஜெயத்தை தருவார். ஆகவே விசுவாசத்தோடு தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு வசனத்திற்கு கீழ்ப்படிவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் இணைந்து ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் இரக்கமும் உள்ள நல்ல பிதாவே, மற்ற அப்போஸ்தலர்களை பார்க்கிலும் இந்த பேதுரு தன்னுடைய வாழ்க்கையில இயேசு செய்தது போல கடலின் மேல் நடக்க வேண்டும் என்று விரும்பின போது பல போராட்டங்களையும் எதிர்ப்புகளையும் சந்திக்க வேண்டியிருந்தது. ஆனாலும் ஆண்டவர் பேதுருவை ரட்சித்தீர், கடலின் மேல் நடப்பதற்கு கிருபை தந்தீர். அவருடைய அவிசுவாசத்தை கடிந்து கொண்டு விசுவாசத்தை தந்து இயேசுவும் பேதுருவும் சேர்ந்து அந்த படகில் ஏறின போது ஒரு மிகுந்த ஒரு அமைதலும் அந்த ஆச்சரியமும் அந்த இடத்துல உண்டானதை நாங்கள் பார்க்கிறோம். இப்படியே எங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கிற நெருக்கத்தின் நடுவிலும் போராட்டத்தின் நடுவிலும் கர்த்தர் எங்களுக்காக எழுந்தருளி எங்களுக்காக கிரியை செய்து நாங்கள் பிரயாணம் பண்ணுகிற வாழ்க்கையில படகுல ஒரு மிகப்பெரிய சமாதானத்தினை தர வேண்டும் என்று உம்மை நம்பி நாங்கள் ஜெபிக்கிறோம். வசனத்தை கேட்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் சமாதானத்தை கட்டளையிடும் ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.